முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் இடைவிடாத முயற்சி மற்றும் துரித நடவடிக்கையால் தமிழகத்தில் பல புதிய மின் திட்டங்கள் செயல்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்டு தற்போது தமிழகம் மின்மிகை மாநிலமாக திகழ்கிறது என்றும், மின்சார கொள்முதல் மற்றும் விநியோகம் பற்றி தேர்தல் நேரத்தில் உள்நோக்கத்துடன் அவதூறாக மாற்றுக் கட்சியினர் தூண்டுதலுடன் தவறான தகவல்கள் வெளியாவதாகவும் அமைச்சர் திரு நத்தம் ஆர். விஸ்வநாதன் கண்டனம் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில்தான் அதிக விலைக்கு மின்சாரம் கொள்முதல் செய்யப்பட்டதாக புள்ளி விபர ஆதாரங்களுடன் அவர் விளக்கமளித்துள்ளார்.
மின்துறை அமைச்சர் திரு நத்தம் ஆர். விஸ்வநாதன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் முன்னாள் உறுப்பினர் திரு நாகல்சாமி தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் தலைவர் பதவிக்கு தேர்வு செய்யப்படாததால் தமிழக அரசு மீது அவதூறு குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சி காலத்தில்தான் அதிக விலைக்கு மின்சாரம் கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தப்பட்டன. அதிகபட்சமாக ஒரு யூனிட் மின்சாரம் 7 ரூபாய் 41 காசுக்கும் மின் வர்த்தக சந்தையிலிருந்து 7 ரூபாய் 70 காசுக்கும் மின்சாரம் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆனால் அஇஅதிமுக ஆட்சியின் போது ஒரு யூனிட் மின்சாரம் 7 ரூபாய் 29 காசு என கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த கொள்முதலும் அவசர தேவை மற்றும் திடீர் தட்டுப்பாடு சமயங்களில் ஆண்டொன்றுக்கு சராசரியாக 2276 மில்லியன் யூனிட் அளவுக்கு கொள்முதல் செய்யப்பட்டது. திமுக ஆட்சியில் ஆண்டொன்றுக்கு சராசரியாக 4061 மில்லியன் யூனிட்டுகள் அதிக விலைக்கு வாங்கப்பட்டது என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். சூரிய மின்சக்தி கொள்முதல் விஷயத்தில் ஆந்திரா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்ட அதே நேரத்தில் சூரிய மின்சக்தி கொள்முதல் செய்ய தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தால் கோரப்பட்ட ஒப்பந்த புள்ளியை திரு நாகல்சாமி நிராகரித்தார் என்பதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் ஒருமித்த கருத்து அடிப்படையில் தமிழகத்தில் சூரிய மின்சக்தி கொள்முதல் விலை யூனிட் ஒன்றுக்கு 7 ரூபாய் 1 காசு என நிர்ணயிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டது. இதற்கு திரு நாகல்சாமியும் ஒப்புதல் அளித்திருந்தார். சிவகங்கை மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் சூரிய மின்சக்திக்கான கொள்முதல் விலையை ஒரு யூனிட்டுக்கு 15 ரூபாயாக நிர்ணயித்தது முந்தைய திமுக ஆட்சிதான் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழகத்தில் 947 மெகாவாட் திறனுள்ள சூரிய மின்சக்தி நிலையங்களில் உற்பத்தி தொடங்கப்பட்டுள்ள நிலையில் அதானி குழுமம் 648 மெகாவாட் சூரிய மின் உற்பத்தியை துவங்கியிருப்பதாக கூறியிருப்பது தவறான தகவலாகும். அதானி மின் குழுமத்தின் 313 மெகாவாட் திறனுள்ள சூரிய மின்சக்தி நிலையங்கள் மட்டுமே செயல்பாட்டுக்கு வந்துள்ளன என்றும் அவர் விளக்கமளித்துள்ளார். தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் மத்திய அரசின் வழிகாட்டுதலின்படி வெளிப்படைத்தன்மையுடன் 15 ஆண்டுகளுக்கு மின் கொள்முதல் செய்ய கோரிய ஒப்பந்தத்தில் எந்தவிதமான விதிமீறல்களும் இல்லை. மேலும் மின் வாரியம் இதுவரை 7 ரூபாய் 38 காசு என்ற விலையில் மின் கொள்முதல் செய்தது என்பது மிகப்பெரிய பொய்யாகும்.
முந்தைய திமுக ஆட்சி காலத்தில்தான் 8 மணி முதல் 16 மணி நேரம் வரை மின்வெட்டு இருந்தது. ஒரு நாளைய உச்சக்கட்ட மின் நுகர்வு 233.6 மில்லியன் யூனிட்டாக இருந்தது. ஆனால் தற்போது அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் உச்சக்கட்ட மின் தேவை 15,343 மெகாவாட்டாகவும் உச்சக்கட்ட மின் நுகர்வு 345 மில்லியன் யூனிட்டுகள் அளவுக்கும் உயர்ந்துள்ளது. இந்த அளவு உச்சக்கட்ட மின் தேவையை தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் பூர்த்தி செய்துள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சிறப்பான முயற்சியாலும் துரித நடவடிக்கையாலும் பல புதிய மின் திட்டங்கள் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதாலும் குறுகிய கால மற்றும் நீண்ட கால மின் கொள்முதல் செய்ததாலும் தமிழகம் தற்போது மின்மிகை மாநிலமாக திகழ்கிறது. திரு நாகல்சாமி தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் உறுப்பினர் பதவியிலிருந்து 9 மாதங்களுக்கு முன்பாக பணி ஓய்வு பெற்ற பின்னர் தேர்தல் நடைபெற 2 நாட்கள் உள்ள நிலையில் பத்திரிகையாளர் கூட்டத்தை நடத்தியது ஏதோ கட்சிகளின் தூண்டுதலாக இருக்கலாம் என்ற ஐயப்பாடு எழுவதாக திரு நத்தம் ஆர். விஸ்வநாதன் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.